என்று வாழ்ந்து வருகின்ற எம் இனமான வீர தேவேந்திரகுல வேளாளர் சமூக உறவுகளே, என் ரத்தத்தின் ரத்தமான உடன் பிறப்புகளே, ஐயா சொன்னதை போல எங்களுக்கு சுருக்கமா பேச தெரியாது, நிறைய நேரம் பேசுவோம், இருந்தாலும் மன்னிச்சுக்கங்க. ஒவ்வொருத்தரை பத்தி நான் பெருமையா பேசணும். இந்த நேரத்திலையும் கூட இந்த மகா இந்திரன் மகாசபை அறக்கட்டளை வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதுக்கு மிகவும் சீரும் சிறப்புமாக தம்பி ஆவடி ராஜேந்திரன் அவர் வந்து மத்திய அரசு பணியில் இருந்தாலும் மக்கள் பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற எம் இனமான உறவு அருமை தம்பி ராஜேந்திரன் அவர்களை நான் பாராட்டியே தீர வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக அருமை தம்பி ஐராவதம் மீடியா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் எந்த ஒரு சமுதாய நிகழ்ச்சினாலும் சரி ட்ரெயின்ல அன்று சொல்ல வருவாருங்க. டிக்கெட்டுக்கு போட கூட வழி இல்லாம அன்று சொல்ல லெட்டின் பக்கத்துல உட்கார்ந்து வந்து சமுதாய நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்காரு. அவருக்கு வந்து ஒரு த-, ஒரு நல்ல ஒரு தகுதியான கேமரா கூட இல்லை. இதை வந்து நம்ம வந்து ஏன் சொல்றோம்னா அவருடைய உழைப்பு இந்த சமுதாயத்துக்கு அவர் நிறைய செய்யறாரு. அடுத்த அறிவு அடுத்தபடியாக அண்ணன் வந்து நம்ம ரவிக்குமார், சென்னையில பல்லாவரம் ரவிக்குமார்னா தெரியாத ஆள் இருக்காரு. ரவிக்குமார்னா பல்லாவரம், பல்லாவரம்னா ரவிக்குமார். அவர் தான் தேவேந்திர குல சமுதாயத்தினுடைய அங்க பிரதிநிதியா இருக்காரு. அனைவருக்கும் மீண்டும் ஒரு உங்களை நன்றியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அருமை அண்ணன், இப்ப நம்ம அண்ணன் இல்ல தம்பி தான் எனக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து தேவேந்திர குலத்தின் அறக்கட்டளையின் மாமன்னன். எல்லாரும் ஜோரா ஒரு பேர் கைதட்டுங்க பாப்போம். இன்னைக்கு மாமன்னன் அந்த படத்துல அசுர படத்துல பார்த்திருப்பீங்க. அவர் ஊர் குடும்பத்து தலையில இருந்து தலப்பாய் அவுக்க மாட்டாரு, என் தம்பி தலையில இருந்து தலப்பாய் அவுக்க மாட்டாரு. ஒரு தலை சிறந்த ஒரு தேவேந்திர குல சமுதாயத்தினுடைய மரக்கட்ட அறக்கட்டளையினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறவர் ஒரு அருமையான கருத்தை சொன்னாரு. இன்னைக்கு இந்த சமுதாயத்துல இவரை போலதான் ஒரு தலைவர் நமக்கு வேணும். நான் வந்து அவரை ப-, பேசுனதை பார்த்துக்கிறேன், என் சமூகம் வென்று விட்டது. எதை சொல்றீங்கன்னா அவருடைய சிந்தனை, ஆழ்ந்த சிந்தனை, இந்த சமுதாயத்தினுடைய சமூகம் சமுதாயம் இரண்டும் அவருடைய இருக்கின்றது. அவர் சொன்னாரு, ஒரு பழமொழி உங்களுக்கு சொல்றேன், God make a man but tailor make a gentleman. என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? கடவுள் மனிதனை படைக்கிறார், கடவுள் மனிதனை படைக்கிறார். நான் வந்து கடவுளால் உருவாக்கப்பட்டவன். But tailor make a gentleman அப்படின்னா டெய்லர் தான் நமக்கு சட்டை பேண்ட்டை தச்சு போடுறான். ஒரு தங்கச்சி, என்னுடைய வீர தங்கச்சிகளா இருக்காங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் தாலியும் எங்க தங்கச்சி மார் தாலியும் ஒன்னா இருக்கும். எத்தனை பேர் அதை பார்த்துருக்கீங்க பாருங்க. அப்படி வரலாற்று சிறப்பு மிக்க எங்களுடைய தங்கச்சிலாம் இருக்காங்க. சொல்றேன், இப்ப வந்து ஒரு மனிதன் வந்து கடவுளை வந்து அப்படி உருவாக்கி இருக்கா, அதை போய் பார்க்க முடியுமா? அவன் ஆதி காலத்து மனிதன் இலைகளை வந்து உடுப்பா போட்டுருந்தான். இப்போ வந்து நம்ம நீட்டா ஒரு டெய்லர்கிட்ட போறோம், பேண்ட் ஷர்ட்டை தைக்கிறோம், அப்ப நம்மளுடைய மதிப்பு கூடுது. அதைத்தான் அவர் சொன்னார் அருமையா.
நீங்க எந்த இடத்துக்கு போற, மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்க்க போறியா, நல்லா நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு போ. அதைத்தான் நம்ம வழக்கறிஞர் சொன்னாரு. வழக்கை வசமாக்கி வாதிட்டுக் கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர் பெருமக்கள் அன்பு தங்கச்சி இருக்கிறாங்க. இந்த மேடையில நான் கொஞ்சம் பேசுறேன், கொஞ்சம் கேளுங்க தயவுசெய்து. எதனாலனா இவர் சொல்ற பாயிண்டை நீங்க எடுத்துக்கிறணும். இன்னைக்கு வந்து அவரு ரொம்ப ஒரு தெல்ல தெளிவா இந்த சமூகத்திற்கு ஏற்ற ஒரு கருத்துக்களை சொல்லியிருக்காரு. அதை வந்து நம்ம நிறைய விஷயத்தை எடுத்துக்கிறணும். அவர் வந்து கோயம்புத்தூர்ல தொழில் பண்றாரு. இப்ப அண்ணன் தம்பி சொன்னாரு, திராவிட முன்னேற்ற கழக அரசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு சொல்றேன், அவர் கரெக்டா பேசினாரு. நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்துல பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் மகாசபையினுடைய விருதுநகர் மாவட்ட தலைவராக பொறுப்பேற்று செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றேன். அவர் சொன்ன விஷயம் பாத்தீங்கன்னா, முப்பத்தி ஒன்பது எம்பியை வெளிநடப்பு செய்யறான். அதுல நம்மால் இல்லையா இருக்காங்கல்ல? தென்காசி பாராளுமன்ற உறுப்பினர் யாரு? தேவேந்திர சமுதாயத்தை சேர்ந்தவர். நாகப்பட்டினம் எம்பி யாரு? நம்ம சமூகத்தை சேர்ந்தவர். ஏன்டா நீ வெளிநடப்பு செய்யற? எதற்காக நீ வெளிநடப்பு செய்யற? என் இன மக்களுடைய ஓட்டு வாங்கி நீ வந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருந்துகிட்டு எங்களுடைய கோரிக்கை வரும்போது நீ வெளிநடப்பு செய்யறியா? நீங்க சிந்திக்கணும். நீங்க நான் அரசியல் பேசுறேன்னு நினைக்காதீங்க. இப்ப நம்ம தலைவர் இருக்கார் வைங்க, இவர் சமூக உணர்வு இருக்கின்ற காரணத்தினாலே அதன் அடிப்படையிலாலே இங்கே உட்கார்ந்து இருக்கின்றார். இவரை வந்து நம்ம ஒரு கோயம்புத்தூர் ஒரு எம்பியா தேர்ந்தெடுத்தா உள்ள இருந்து தானங்க வரும், அந்த உணர்வு இருக்கிற அவருக்கு. அடுத்தபடியாக நம்ம அண்ணன், அவர் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். அவர் வந்து அண்ணன் மல்லர் சுவாமிநாதன் அடிக்கடி எல்லா அரசியல் ஆளுமையோட இருப்பாரு. அவரை போல ஆளை நம்ம தேர்ந்தெடுக்கணும். இப்ப இந்த தொகுதி மானாமதுரையில நாலு பேர் நிக்கிறான், அம்மா நிக்கிறான். நீ நல்லவன் கெட்டவன் பார்க்காத, சமூக உணர்வு உள்ளவன் யார் அவனை நீ தேர்ந்தெடு. இவர் பேசுவார்ல, அதை போல நம்ம அரசு, அவர் ஏதோ அரசு அதிகாரியா இருக்காரு. அவர் வந்து இன்னைக்கு எவ்வளவோ படிப்பு விஷயத்துக்கு சொல்றாரு. அதாவது அசுர படத்துல பாத்திருக்கீங்க, சினிமால கூட நம்ம டைரக்டர் அருமையா சொல்றாரு. டேய் உன்கிட்ட வந்து துட்டு இருந்தா புடிங்கிருவான், இடம் இருந்தா எடுத்துக்கிறான்டா, படிடா, படிப்பத்தானே எடுக்க முடியாதுடா. அது மாதிரி நீங்க படிக்கணும். நம்முடைய சமூக மக்கள் நிறைய படிக்கணும். ஐயா தலைவர் அவர்களுக்கு பணிவான கனிவான வேண்டுகோளா வைக்கிறேன். இந்த அறக்கட்டளை ஆரம்பிச்சு நீங்க தலைவரா பொறுப்பேற்றுக்கீங்க. நான் ஐயாவுக்கு வந்து ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், நம்ம மாற்று சமூகத்தை பேர கூட சொல்றேன். மூக்கா தேவர் வந்து கல்வியை வந்து ரொம்ப திறம்பட செய்யறாரு. அதை போல இந்த அறக்கட்டளை உங்க கையில வந்து இப்ப வந்து ஒரு தகுதியான ஆள் கையில கொடுத்துருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால நீங்க, ஏன்னா ஒரு உங்க பேச்சு வந்து என்ன ரொம்ப ஒரு என்னைய வந்து உள்ள கவர்ந்துச்சு. நீங்க இந்த அறக்கட்டளை நல்லா கொண்டு போங்க. தம்பி ராஜேந்திரன் இருக்காரு உங்க கூட.
அடுத்தபடியாக நிறையா பேர் இருக்காங்க. கல்வியில நீங்க பொருளாதாரத்தை ஒரு கல்வியில முன்னேறதுக்கு நிறையா இது பண்ணுங்க. நம்ம அவரு வந்து அவருக்கு ஒரு பணிவான வேண்டுகோள். இப்ப நம்மெல்லாம் இங்க நல்லா இருக்கோம். நம்ம தூத்துக்குடி தென்காசி மாவட்டத்துல பாத்தீங்கன்னா எத்தனையோ நம்ம பூரா அந்த முகத்துவாரம் பூரா நம்ம கிராமங்க. அந்த கிராமம் பூரா மழையில அடிக்கப்பட்டு எல்லாம் நீங்க எல்லாம் கொடுக்குறீங்க ஐயா, நீங்க நேப்பி கொடுக்குறீங்க, அதை கொடுக்குறீங்க, மருந்து கொடுக்குறீங்க, நல்ல விஷயத்த. அடிப்படை என்ன தேவை என்று நாம் ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் அங்கே அதிகமான ஆடுகள் மாடுகள் கோழிகள் செத்து கொண்டிருக்கிறது. இப்ப நம்ம கொடுக்குறோம், அரிசியை கொடுக்குறோம், பருப்பை கொடுக்குறோம், புளியை கொடுக்குறோம், உப்பை கொடுக்குறோம், சாப்பிட்டுட்டு இருப்பான். அவனுடைய வாழ்வாதாரம் அங்கே பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இன்று இப்ப நீங்கள் கொடுப்பது ஒரு வாரத்திற்கு வரும், இல்ல ஒரு மாதத்திற்கு வரும். அவன் வருடம் முழுவதும் என்ன செய்ய வேண்டும்? ஐயா, நீங்க வந்து அதுக்காக நான் பட்டியலுக்கு எதிரான ஆள் கிடையாது. நீங்க மத்திய அமைச்சர் எல்லாரும் கூட பழக்கத்தில் இருக்கீங்க. அங்க வந்து அந்த தாட்கோ ஸ்கீமு அது மாதிரி நிறைய விஷயத்துல வந்து அந்த மக்களுக்கு அந்த உதவிகள் சேர வேண்டும். இப்ப இந்த அறக்கட்டளை ஒரு இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு, ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ள செயல்பட்டு கொண்டு இருக்கு, சந்தோஷம். இப்ப சிவகாசி விருதுநகர் மாவட்டத்தில் எடுத்துட்டீங்கன்னா பட்டாசு தொழில் தான் நம்ம ஆளு பூரா வேலை செய்யறான். அது எத்தனை பேருக்கு தெரியும்னு உங்களுக்கு தெரியாத. அங்க வந்து வெடி விபத்து ஏற்பட்டால் என்னுடைய பாடி மூணு கிலோமீட்டருக்கு தள்ளி போய் விழுவோம். கை கால் சிதறி குடும்பத்தை இழந்து அனாதையாக அங்க இருக்கின்றார்கள். இப்ப ஒரு கடந்த இரண்டு மாதத்துக்கு முன்பு கூட இதை ஏன் சொல்றேன்னா, நீங்க ஏதோ தாய் தகப்பன் இல்லாதவங்களுக்கு உதவி செஞ்சீங்க. தாயையும் இழந்து தகப்பனையும் இழந்து அனாதையாக திக்கற்றவர்களாக ஏழைகளாக நம்முடைய நாட்டிலே அவங்க விருதுநகர் மாவட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வழக்கறிஞர், அந்த சட்ட ஆலோசகர் நீங்களாம் சேர்ந்து அந்த மத்திய அரசுல நிறைய ஐயா அதை கொஞ்சம் பார்க்கணும். நிறைய நிதி கொடுக்குறாங்க ஐயா, அதை எப்படி வாங்குறது, அதை எப்படி பயன்படுத்துவது, யாரை அணுகுவது தெரியல. இதுக்கு வந்து நம்ம அறக்கட்டளை மூலமாக ஒரு விழிப்புணர்வு கமிட்டி ஒண்ணு, இது வந்து நீங்க உடனே நம்ம வழக்கறிஞர் வந்து நீங்க என்ன செய்யணும், நீங்க வந்து நீங்க காளையார் கோயில் சிவகங்கையை மட்டும் பார்க்க கூடாதுயா, தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வானெங்கும் பரவி இருக்கின்றார்கள், அவர்களுக்கு நீங்க உதவி செய்யணும். அறக்கட்டளைன்றது வந்து இது குறிப்பிட்ட வட்டத்தில் இருக்கக்கூடாது. ஐயா கோயம்புத்தூர்ல இருக்காருன்னா அவர் அந்த பகுதி மட்டும் இருக்காருன்னு இல்லை, அவருக்கு வந்து இப்ப எல்லாத்துக்குமே நம்ம தலைவர். இதை கொஞ்சம் செயல்படுத்துங்க. இன்னும் நிறைய விஷயம் நான் பேசலாம். ஐயா வந்து ஏற்கனவே ஐயா எங்களுக்கு வயசுல மூத்தாரு, அவர் ஏதோ பார்த்துக்கிட்டே இருக்காரு. எங்க அண்ணன் அவரு அண்ணன் சுவாமிநாதன் வேற பேச இருக்கிறார். அதனால வாய்ப்பு வரும்போது இன்னும் உங்ககிட்ட நிறைய பேசுவேன். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய கருத்துக்களும் அந்த ரவிசங்கர்லாம் பார்த்தீங்கன்னா அவரு ராஜேந்திரன் சொன்னதை போல ஒரு சமூகம் எப்ப பார்த்தாலும் சரி அவர் உணர்வோட தான் செயல்படுவார். அவருக்கெல்லாம் ஒரு நல்ல பலத்த கரகோஷை நம்ம கட்டணும். அவருக்கும் சரி, ராஜேந்திரனுக்கும் சரி, இவருக்கும் சரி, நம்ம தலைவர் நல்ல தலைவர், நம்ம பயன்படுத்திக்கணும். அதுக்காக தலைவர்கிட்ட ஓயாம போய் போன் பண்ணிக்கிட்டு தலைவரே அது இதுன்னு சொல்ல, அவர் தான் சொல்லிட்டாரு, படிச்சிருக்கியா வா, அங்க வா, தங்கிக்கோ, சாப்பிடு, வேலையை தேடு, வேலைக்கு போ, அதைத்தான் செய்யணும். அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துல ஒரு ஆள் ஒரு ஐஜியா இருக்காரு. அவர் ஐஜியா இருக்கும் போது எத்தனையோ பேர் போலீஸ் வேலைக்கு வந்துட்டாங்க. ஆனா நம்ம இதுல இப்ப அவர் வந்து மத்திய அரசு பணியில இருக்காரு, அவர் ஏதோ இதுல இருக்காரு, இந்த மேடையில உட்கார்ந்து இருக்காரு. இது மாதிரி எத்தனை அதிகாரிகள் இங்க வருவாங்களா? வரமாட்டாங்க. நீ வரவேணாமியா, உணர்வோட டிக்கடி. அதாவது அண்ணன் ஜான் பாண்டி அண்ணன் சொந்தக்காரர் ஒருத்தர் ஐஏஎஸ் ஆபீசர், அவருக்கு தெரியும் நினைக்கிறேன். பொது இதுல வந்து நம்ம ஆளுல பூரா டிக் அடிச்சு மார்க் போட்டு போடா வேலைக்கு போடான்ட்டாரு. அது மாதிரி எத்தனை பேர் நீ செய்வ? ரெண்டாவது அரசியல் ஆளுமைகள். அவரு தம்பி சொன்னார் தெளிவா, நம்ம வந்து சமூகம் சார்ந்த அரசியல் தான் நம்மளை வந்து உயர்த்தும். நமக்கு வந்து பாதுகாப்பு வேணும். அது நீ எந்த கட்சியிலனாலும் இரு, அதுக்காக நீ அதிமுக வான்னு சொல்லல, திமுக. இப்ப தம்பி நம்ம இவரு ரவி, பல்லாவரம் ரவி சொன்னதை போல, அவன் ஏன் அங்க போறான், அவன் ஏன் இங்க போறான், இதைத்தான் சொல்றான். மாரி செல்வராஜ் யாரு? நம்ம தம்பி. அவன் என்ன படம் எடுத்தா உனக்கு என்ன? அவன் ஏன் ஊருடா, ஏன் மக்கள் தான் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன்டான்னு போறான். அவன் ஏன் மு க ஸ்டாலின் மகன் கூட போய் நிக்கிறான், உனக்கு என்னடா? நான் எந்த ஆங்கில பாக்குறேன்? ஏய் என் தம்பி அங்க பாடுறா, மு க ஸ்டாலின் மகன் கூட நிக்கிறான், அவன் என் தம்பிடான்றேன். அதைத்தான் வேற சமுதாயம் பயன்படுத்துது. ஜெயலலிதாவும் சசிகலாவும் இருந்தாங்களே, யாராரு சசிகலா எதுக்கு அங்க போகுது, அந்த அம்மா கூட எதுக்கு இருக்குன்னு கேட்டானா, ஏலே அந்த அம்மா நம்ம சின்னம்மாடான்றான். யாரு? பெத்த அம்மா வேற, இது எங்க அம்மாடா சின்னம்மாடான்ட்டு அந்த சமுதாயம் எப்படியெல்லாம் முன்னேறிச்சு. ஆஹ் சின்னம்மா நம்மளையும் சொல்ல வைக்கிறான். சொல்றது மட்டும் இல்ல, இருக்கிற அப்படியே ஹெலிகாப்டர்ல வராங்க, ஏய் இந்த இடத்த பூரா வாடா வாங்கடா, ஏய் நீ யாருடா வாடா, நீ என்னடா வித்துக்கு இருந்தா சாராயம் வித்துக்கிட்டே, இனிமே சாராயம் விற்காத வாடா, நீ எம்எல்ஏடா, டேய் நீ என்னடா வித்த கஞ்சா வித்தே, நீ அமைச்சர்டா. எல்லாத்தையும் பாருங்க. இதுதான் அவங்களுக்கும் நமக்குள்ள வித்தியாசம். நிறைய புது அரசியலை நம்ம கத்துக்கிறோங்க. சுயசாதி பற்று, பிரசாதி நட்பு, எல்லாத்துட்டையும் பழகு. எல்லாத்துட்டையும் என்ன இருக்கோ. இப்ப அவர் பெட்ரோல் பங்க் வச்சிருக்காரு, நம்ம வய நம்ம அங்க போய் பெட்ரோல் போட மாட்டோம். ஏய் இது நம்மால் வழக்குடா, இதுல போடக்கூடாதா? அவர் சொன்ன மாதிரி தான், என் தம்பி சொன்ன மாதிரி. அப்ப அவர் என்ன செய்யணும்? வேற ஆள் மேல கைய போடணும். பெட்ரோல் பங்க்ல வேற எல்லாரும் வந்தா தானே அவருக்கு ஓடும். இப்படித்தே இருக்கான். ஏன் நம்ம ஆளு உனக்கு என்ன அங்க போய் போட்டா என்ன வலிக்குதா? ஏன் நீ நூறு ரூபா பெட்ரோல் போட்டா வேற இடத்துல போனா உனக்கு என்ன நூத்தி பத்து ரூபாய்க்குள்ள பெட்ரோலா போடுறான்? அவனும் அந்த பெட்ரோல் தானே போடுறான். அந்த உணர்வு நிறைய இல்லை நம்ம மக்கள்கிட்ட, நிறைய பேர்ட்ட இல்லை. ஏய் இவன் என்னடா வெள்ளை சட்டை போட்டே போறான், ஏன்னா அவர் சொன்னது மாதிரி கஞ்சி கீழேனாலும் கூட வெளியே வரும்போது வெள்ளச்சட்டோட வரணுன்றது நம்ம என்ன. அவன் பார்ப்பான், ஏ இவன் மட்டும் டெய்லி வெள்ளச்சட்டை போட்டே வராடா. இப்படித்தான் தம்பி சொன்னது மாதிரி அடுத்தவங்களை பார்த்து பார்த்து பொறாமப்பட்டுக்கிட்டே இருக்கான். ஏய் என் தம்பி வெள்ளச்சட்டை போட்டிருக்காண்டான்னு நினைக்கணும். இன்னைக்கு எங்க அண்ணாச்சி தான் என்னை கூட்டு வந்தாரு. இந்த நிகழ்ச்சி எனக்கு தெரியாது. அவர் வந்து சாதாரணமா இப்ப வயசு அதிகமாகி போச்சு. ஒரு குறிப்பிட்ட நம்முடைய சமூக தலைவரை உருவாக்கிய பெருமை அவரை சாரும். இன்னைக்கு தென் தமிழகத்துல ஒரு தலைவரை உருவாக்கி விட்டவர் அவரது பல்லவட்டி ஜெயராஜ். ஜெயராஜ்ன்றது தொழில் அதிபர் அவரு. அவர் வந்து பட்டாசு கம்பெனி அஞ்சு அஞ்சு பொம்பளை பிள்ளைங்க இருக்கு. அஞ்சு பிள்ளைகள் நல்ல இடத்துல கட்டி கொடுத்துருக்காரு. ஒரே ஒரு தம்பி அவர் வந்து கொஞ்சம் இறந்துட்டாப்புல. அதனால அண்ணாச்சி இப்போ கொஞ்சம் ஓய்வுல இருக்காரு. இப்படி ஒவ்வொருவரும் எந்த வாய்ப்பு அண்ணன் பார்த்தீங்கன்னா அவருக்கும் வயசு அறுபத்தி ஆறா நம்ம சொன்னாரு. உணர்வு வேணும். எழுபத்தி ஆறா உணர்வு இருக்கணும். இப்ப நம்ம அவரு சுவாமிநாதன் மன்னர் அவர் என்னவோ ஒரு எம்பி ஆகிட்டாரு, நம்ம உரிமையா கேட்கலாம்ல. ஏ அன்னைக்கு நாங்க எல்லாம் மேடையில வந்து உன் பக்கத்துல இருந்தோம்ல, நாங்க எல்லாம் உனக்கு சொந்தக்காரன் தானே சொல்லலாம். இவன் என்ன சொல்ற, ஏய் அவர் அங்க எதுக்கு போறாரு, அவர் பிஜேபிக்கு எதுக்கு போறாரு, அவர் ஏடிஎம்கே எதுக்கு போறாரு? இதை என்னையுமே ஒருத்தன் கேட்கிறான். நான் பசுபதி பாண்டியன் மகளை நேரம் உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். பசுபதி பாண்டியன் மகன் ரொம்ப கஷ்டத்துல இருக்கு. சந்தன பிரியான்னு பேரு. அப்பா அண்ணன் கூப்பிடும். அப்பா என்னப்பா என்னப்பா அப்பா எனக்கு வேலை கொஞ்சம் வாய்ப்பு இல்லப்பா. சரி, நான் அதிமுக இருக்க போது அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜின்னு உங்களுக்கு தெரியும். அவர் ஆசாரி சமூகம் வந்தாலும் நம்மளை வந்து அரசியல்ல பொது அரசியல்ல அதிகமா தேவேந்திர வேளாளன்னு உச்சரிக்கிற ஒரே ஆள் அவரு தான். அது வந்து நிறைய சொல்லியிருப்பாரு, உங்களுக்கு தெரியும். ஏய் தேவேந்திர மந்திரியா நீ அடிப்பாடா, அடிச்சாலும் உன்னை வீடு தான் இங்க வெட்ட வருவாங்கடான்னு அந்த வார்த்தைக்கு வார்த்தை சொல்லுவாரு. அப்ப போறோம், ஒரு பத்து மணிக்கு போறோம். நான் தமிழர் விடுதலை கழகம் ராஜ்குமார் வக்கீல் அவர் தெரியும், ரெண்டு பேரும் போறோம். என்ன தம்பி என்னாரு, ஏன்னா இந்த மாதிரி எங்க அண்ணன் மக பசுபதி பாண்டியன் மக வேற வாய்ப்பு இல்லை. சரி உட்காரு. போன போடுறாரு, அங்க போறாரு, சீஃப் செக்ரட்டரி எல்லாத்தையும் போறாரு. பத்து மணிக்கு ஆரம்பிச்சதுங்க, மூன்றரை மணி வரைக்கும் போராட்டம் பண்ணி உட்கார்ந்த இடத்துல கடைசியா இறுதியா நீ வந்து செய்கிறியா இல்ல நான் அண்ணன் எடப்பாடிட்ட கொண்டு போவேன், நீ என்ன நினைச்சுக்கிருக்க? ஒரு சமூகத்தினுடைய தலைவர், இந்த சமூகத்திற்காக வாழ்ந்து செத்த தலைவர், அவருடைய புள்ள இன்னைக்கு திக்கற்ற பிள்ளையா நிக்குது. அப்பாயின்மெண்ட் போடுறா, ஆற போடுறா, சம்பளத்தை போடுறா, ஒரே நாள் ஆறு, ஒரே நாள் ஆறு சம்பளம் அப்படி செஞ்சு கொடுத்தாரு. அந்த பாப்பா இப்ப வேலை பார்த்துக்கிருக்கு. அதுக்கு என்னமோ திடீர்னு ஆசை, நானும் சமுதாய பணி செய்யறேன்னு. நான் என்கிட்ட கேட்டுச்சு, பாப்பா நீ வேலை பாரு, உன் வீட்டுக்காரருக்கு கூட அதிமுக, ஏன்னா திமுக என்னால் வேலை வாங்கி தர முடியாது, அதிமுக ஆட்சி வந்துச்சுன்னா உன் பையனுக்கு உன் வீட்டுக்காருக்கு ஒரு வேலை வாங்கி தந்துடுறேன். என்ன இல்லப்பா எனக்கு இது ஆசையா இருக்கு. சரிப்பா உன் ஆசை. அப்ப சரி பொது அரசியலை கொஞ்சம் இது பண்ணிக்கோ, நீ எதுலதான் இயக்கத்துல இருந்தாலும் ஏதாவது ஒரு அரசியல் கட்சி ஆதரவு வேணும் அப்படின்னு. அப்ப என்னப்பா செய்யறது? நானும் எனக்கு தெரிஞ்ச பால்கார அமைச்சர், பால்வளத்துறை அமைச்சர், முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர அமைச்சரை கூப்பிட்டு போறேன். ஒரு வந்திருப்பா பேசிக்கிறோம்ப்பான்னு. அந்த பாப்பாவும் ஒரு ஐம்பது பேரோட வந்துச்சு.
ஐம்பது பேரோட வந்த உடனே நேரா வீட்டுக்கு போனோம், பேசணும், செஞ்சோம். அவருக்கு அதுக்கு மேல ஒரு சந்தோஷம். அந்த பொண்ணுடைய நடவடிக்கை அப்படி, அப்பா அங்கிள் நல்லா இருக்கீங்களா? உண்மையிலேயே அந்த பொண்ணை நினைச்சா எனக்கு இன்னும் அப்படியே கண்ணீர்ல கண்ணு வருது. அந்த மாதிரி பொண்ணு வந்து இப்ப ஒரு அதெல்லாம் ஒரு இப்ப சமூக அக்கறையோட இறங்கியிருக்கு. அந்த மாதிரி பொண்ணுகள் வந்து நமக்கு வந்து ஒரு உரிமை குரலா இருக்கும். அப்ப பார்த்து பேசணும், செஞ்சோம். அவங்க வீட்டுல அவர் சாப்பாடு கொடுத்தாரு எல்லாத்துக்கும். சரி, எல்லாத்துக்கும் இங்கே உள்ளவங்களுக்கு மற்றவங்களுக்குலாம் இங்கே சாப்பாடு கொடுக்க முடியாது, நீங்க போய் என்ன அந்த ஹோட்டல்ல என்னென்ன இருக்கோ, நண்டு இருக்கோ, நரி இருக்கோ, என்ன வேணாலும் சாப்பிடுங்கன்னாரு. இன்னும் இருபத்தி நாலு பேர் நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு சாப்பிட்டோம். இது ஏன் சொல்றேன்னா, பொது அரசியல் வேணும். நம்ம வந்து சமூக அரசியல் மட்டும் நம்மளால வந்து எதுவும் பண்ண முடியாது. ஒரு எந்த கட்சியில இருந்தாலும் நம்ம ஆளு நல்லா இருக்கானான்னு பார்க்கணும். இவர் அண்ணன் அவர் பிஜேபியில் இருக்காரு, இவர் மட்டும் பிஜேபியில் இருக்காரு, இவர் வந்து உனக்கு பிடிச்சா பாரு, இல்லைன்னா பிடிச்சா கடந்து போ. மாரி செல்வராஜா மாறி மாறி திட்டான். கடைசியில் என் தம்பி கரெக்டா பதிவு போட்டாப்ல. அவருக்கு அந்த உணர்வு இருந்துச்சு. நான் முடிச்சிடறேன், நான் ரொம்ப கையை பின்னாடி சொல்றாரு, பரவாயில்ல, வாய்ப்பு கிடைக்கும் போது உங்க கூட நான் திரும்ப இது பண்ணுவேன். என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்பு. ஏன்னா இன்னைக்கு வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நினைவு நாள். நீங்களும் நானும் ஒரே ரத்தம். அதனால ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்பு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.